இந்த வீடு பார்த்தீங்கன்னா விலைக்கு வருது. வாசல் வந்து மேற்கு பார்த்த வாசல். விலை வந்து நாற்பத்தி மூணு லட்சம் சொல்கிறாங்க. ரொம்ப கம்மியான விலை தான். ஆயிரத்தி எழுநூற்றம்பது சதுரடியில் இருக்குது பில்டிங் மட்டும். லேண்டு வந்து ரெண்டே முக்கால் சென்டு. வீடு வந்து பழைய வீடு, கட்டி ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் இருக்கும். மெயினான ஏரியாவில் தான் வருது. ரிசர்வ் லைனுக்கு பக்கத்தில் வரும் வீடு. மொத்தமாக மூணு ஃப்ளோர் இருக்குது. Ground floor, first floor, second floor. Ground ஃப்ளோரில் வந்து கார் பார்க்கிங், ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன் அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும். செகண்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட்டோடு வந்துடும். செகண்ட் ஃப்ளோரில் வந்து ஒரு பெட்ரூம், ஹால், கிச்சன் அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும். ரெண்டல் பர்பஸுக்கு ஏற்ற வீடு. வாங்கி ரெண்டலுக்கு விடலாம். ஒத்திக்கு விட்டாலும் பதினஞ்சு லட்சத்துக்கு போகும் வீடு டோட்டலாக. ரொம்ப கம்மியான விலையில் வந்திருக்கு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் வந்து முந்நூறுரூவா வரும். கமிஷன் வந்து ரெண்டு பெர்சன்டேஜ் வரும். யாருக்கு தேவை இருக்கோ அவங்க மட்டும் கால் பண்ணவும். வீட்டில் வந்து ஒரு ஏழு லட்சம் எட்டு லட்சத்துக்கு வந்து செலவு இருக்குது. பராமரிப்பு வேலை பார்த்தீங்கன்னா வீடு நல்லாயிரும். அது ஒன்று தான் அந்த வீட்டில் பிரச்சனை. ஒரு ஏழு லட்சம் எட்டு லட்சம் செலவாகும்.
மதுரை சர்வேயர் காலனிக்கு பக்கத்தில் இந்த அப்பார்ட்மெண்ட் வந்து விற்பனைக்கு வருது. கட்டி பத்து வருஷம்தான் ஆகுது. தெற்கு பார்த்த வாசல். ஃப்ளோர் வந்து பத்தாவது ஃப்ளோரில் இருக்குது. லிஃப்ட்டு வசதி இருக்குது. ரெண்டு லிஃப்ட்டு இருக்குது. இருபத்தி நாலு மணி நேரம் கரண்ட் வசதி இருக்குது. ரெண்டு bedroom, hall, kitchen, car parking, bike பார்க்கிங்கோடு வந்துடும். தண்ணி வசதி இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். விலை வந்து வெறும் நாற்பத்தி மூணு லட்சம் தான். மாட்டுத்தாவணிக்கு ரொம்ப பக்கம். பில்டிங் வந்து எண்ணூற்றி இருபது சதுரடியில் இருக்குது.